கோசலா காட்டுல இருக்கிற ஹரி என்ற குருவிக்கு புதுசா இருக்கிற பொருளுங்களை எடுத்து தன்னோட வீட்ல வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. அது வீட்ல இல்லாத பொருளுங்கன்னு எதுவுமே இல்ல. வெளிய புதுசா எந்த பொருளை பார்த்தாலும் வீட்ல எடுத்து வச்சுக்கும். ஒரு நாள் ஹரி குருவி அதோட வீட்ல ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. வாராயோ வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே. ஆஹா, எவ்வளவு நல்ல பாட்டு! இந்த பாட்டு கேட்கும்போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ரேடியோ அப்படின்னு ஒண்ணு இல்லனா நம்மளுக்கு பாட்டு தெரியாமையே போயிருக்கும். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு ஹரி குருவி. அப்போ ஹரி குருவியோட வீட்டு முன்னாடி இருந்து ஒரு கிளி பறந்து போறத பாத்துச்சு. என்ன கிளி அவர்களே, எங்க வீட்டு முன்னாடி இருந்து போறீங்க, எங்களை பார்த்து பேசாமையே போறீங்க அப்படின்னு ஹரி குருவி கேட்ட உடனே கிளி அதோட மனசுல, ஐயோ போய் போய் இந்த குருவிகிட்டயா நான் மாட்டணும், உடனே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அதோட வீட்டுல இருக்கிற புதுசு புதுசான பொருளுங்களை காட்டி சொன்னதையே சொல்லி சொல்லி சாகடிச்சிருமே அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹரி குருவி, என்ன கிளி, நான் என் பாட்டுல பேசிக்கிட்டு இருந்தா நீ ஏதோ ஒரு ஞாபகத்துல உக்காந்துருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே கிளி, ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்ல கிளி, உன்னோட ரேடியோவில இருந்து பாட்டு வருதுல, அதை கேட்டு மயங்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹரி குருவி, ஓஹோ அதான், இப்பதான் நான் இத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த ரேடியோவை பாத்தியா, ஒரு தடவை நான் என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு எங்க மாமியார் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கடையில நான் இத பார்த்தேன். அப்பெல்லாம் இந்த ரேடியோவை பார்த்து ஜனங்களுக்கு இது என்னன்னே தெரியாது. நான் தான் இத ரேடியோ அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு ஹரி குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கிளி எப்பதான் இது வாய மூடும்னு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப பார்த்தா எல்லார் வீட்லயும் ரேடியோ இருக்கு. ஆனா இந்த ஊருக்குள்ள நான் தான் இத மொத முதல்ல அறிமுகப்படுத்தினேன். அப்பெல்லாம் பாட்டு கேக்குறதுக்கு என் வீட்டு முன்னாடி கியூல நின்னு இருப்பாங்க ஜனங்க அப்படின்னு ஹரி குருவி சொல்லிச்சு. அத பேச்ச கேட்டு கேட்டு கிளி அங்கேயே தூங்க ஆரம்பிச்சிச்சு. அத பார்த்த ஹரி குருவி சத்தமா, ஏ கிளி, என்ன நீ என் பாட்டுல நான் பேசிக்கிட்டு இருந்தா உன் பாட்டுல நீ தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டுச்சு. உடனே தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச கிளி, அட அப்படி இல்ல குருவி, உன்னோட பெருமைய பத்தி எனக்கு தெரியாதா? இந்த ரேடியோ என்ன, அதோ அங்க போன் இருக்குல்ல, அந்த போனை கூட இதுதான் போனுன்னு இந்த காட்டுக்கே ஏன் இந்த ஊருக்கே அறிமுகப்படுத்தினது நீதான். இப்படி கிளி வேணும் வேணும்னு ஹரி குருவிய பெருமைப்படுத்தி பேசிச்சு. அதை கேட்ட ஹரி குருவி, ஆமாங்கிளி, இப்ப யாருமே அடுப்புல சமைக்க மாட்டாங்களாம், எல்லாருமே கேஸ் அப்படிங்கறதுல தான் சமைக்கிறாங்களாம். அது என்னன்னு பார்த்து நான் கூட போய் வாங்கிட்டு வரணும்.
இப்படி ரொம்ப பெருமையா சொல்லுச்சு. அத பார்த்த கிளி, ஐயோ குருவி, நீ கேஸ் அடுப்புன்னு அத பத்தியே பேசுற. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ரேடியோ போய் டிவின்னு அப்படி ஒண்ணு வந்திருக்கு. ரேடியோல நம்மளுக்கு வாய்ஸ் மட்டும் தான் கேக்கும். ஆனா டிவில வாய்ஸோட சேர்ந்து பொம்மைங்களும் சேர்ந்து தெரியுமா? எல்லாருமே அந்த டிவிய பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்ளோ தெரிஞ்ச உனக்கு அந்த டிவிய பத்தி தெரியலையா அப்படின்னு சொன்ன உடனே ஹரி குருவி அடிச்சு பிடிச்சுக்கிட்டு, ஓ, இந்த கிளி முன்னாடி டிவி பத்தி தெரியாதுன்னு சொன்னா என்னோட மரியாதையே போயிடும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, ஐயோ எனக்கு என்ன தெரியாதா, அந்த டிவிய கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் காட்டணும்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்ச நாள்ல என் வீட்ல அந்த டிவி இருக்கும் பாரு. சரி சரி, நீ ஏதோ வேலை மேல போய்கிட்டு இருக்கேன்னு சொன்னியே போ அப்படி சொல்லி கிளி அங்கிருந்து அனுப்பி வச்சிச்சு. கிளி அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ஹரி குருவி, அட இது என்ன எனக்கு தெரியாம புதுசா இருக்கு. இந்த ஊர்ல யாருமே அந்த டிவிய கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நான் கொண்டு வந்து வைக்கணும் அப்படி சொல்லி ஹரி குருவி டிவி கொண்டு வர பட்டணத்துக்கு போச்சு. ஹரி குருவிக்கு டிவி எங்க வாங்கணும்னு தெரியாம மல்லிகை கடைக்கு போய், இங்க டிவி எங்கெங்க கிடைக்கும் கொஞ்சம் சொல்றீங்களா? அந்த கடையில இருந்த புறா குருவிய மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்து, டிவி எல்லாம் இங்க கிடைக்குமா? கிளம்பிப்போ முன்னாடி, காலையில இருந்து வியாபாரம் ஆகலைன்னு நானே உக்காந்துருக்கேன், டிவி வேணுமா டிவி? பறவை அப்படி சொன்ன உடனே குருவி அங்கிருந்து பறந்து ரேடியோ கடை வச்சிருக்கிற காக்கா கிட்ட வந்துச்சு. அண்ணே, இங்க டிவி கிடைக்குமா அப்படி கேட்ட உடனே அந்த கடையில இருக்கிற காக்கா, இது டிவி கடை இல்லைன்னா இது ரேடியோ கடை. உங்களுக்கு டிவி கடை வேணும்னா அதோ அந்த சந்துக்குள்ள போங்க அப்படின்னு சொல்லுச்சு. அப்படி காக்கா சொன்ன உடனே குருவி இந்த பக்கம் வந்துச்சு. அங்க பெரிய டிவி கடை இருந்துச்சு. இப்படி குருவி டிவி கடைக்கு வந்த உடனே அந்த டிவில ஓடுற பொம்மைங்களை பார்த்து அதிசயமா அந்த டிவியே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த டிவி கடைக்கார முதலாளி, என்னங்க கடைக்குள்ள வந்து உக்காந்த இடத்துல டிவிய மயங்கி போய் பாக்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஹரி குருவி, அட எவ்வளவு அழகா இருக்கு இந்த டிவி, இதுல எவ்வளவு அழகா தெரியறாங்க. இதுல அப்படிதான் தெரியும். ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு இந்த டிவி வேணுங்க அப்படி சொல்லி காசை கொடுத்து ஹரி குருவி அந்த டிவிய வீட்டுக்கு கொண்டு வந்துச்சு. ஷாப்லயே டிவியை எப்படி போடணும் என்ன செய்யணும்னு எல்லாமே கேட்டுக்கிட்டு வந்துச்சு. ஆஹா, இந்த டிவிக்குள்ள எவ்வளவு அழகா இருக்காங்க, இவ்ளோ அதிசயமான பொருள் நம்ம வீட்ல இருக்குன்னா அது நம்மளுக்கு தான் பெருமை. இந்த விஷயத்த உடனே எல்லாருகிட்டயும் நான் சொல்லணும் அப்படி யோசிச்சுக்கிட்டே ஹரி குருவி அந்த ஊர்ல இருக்கிற ஒரு காக்காவை கூப்பிட்டு, இங்க பாரு காக்கா, நான் ஒரு டிவிய வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எவ்வளவு நல்லா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியணும்னா இன்னைக்கு நைட்டு எல்லாரையுமே என் வீட்டுக்கு வர சொன்னேன்னு விஷயத்த சொல்லிடு. அப்படி ஹரி குருவி சொன்ன உடனே காக்கா ஊருக்குள்ள போய் எல்லா பறவைங்க கிட்டயும் விஷயத்த சொல்லுச்சு. விஷயம் தெரிஞ்ச எல்லா பறவைங்களும் நைட்டு ஹரியோட வீட்டுக்கு வந்துச்சுங்க. அப்போ ஹரி குருவி வீட்டுக்குள்ள இருந்த டிவிய வெளியே கொண்டு வந்து வச்சு எல்லா பறவைங்களுக்கும் காட்டி, பாத்தீங்களா, இத டிவின்னு சொல்லுவாங்க. இந்த டிவி காட்டுற அதிசயத்தை யாருமே செய்ய முடியாது. இத நீங்களே பாருங்க. அப்படி சொல்லி ஹரி குருவி டிவிய போட்டு விட்டுச்சு. அதுல பறவைங்க நிறைய பொம்மைங்களை பார்த்தாங்க. அத பார்த்த எல்லா பறவைங்க ஆச்சரியப்பட்டு அத பத்தியே பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அட, இந்த ஹரிக்குருவி சாதாரணமானதில்ல, எங்கிருந்தோ எதேதோ அதிசயத்தை காட்டுது. இப்படி எல்லா பறவைங்களும் ஹரி குருவிய பத்தி பெருமையா பேசுறது கேட்டு சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி அன்னையிலிருந்து ஒவ்வொரு நாளும் நைட் நேரத்துல காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் டிவி பாக்குறதுக்கு ஹரி குருவியோட வீட்டுக்கு வந்து பாத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. பக்கத்து ஊர்ல இருந்தும் பறவைங்க வந்துகிட்டு இருந்தாங்க. அத பார்த்தா ஹரி குருவி ரொம்பவே பெருமைப்பட்டுக்குச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பறவையும் காக்காவும் ஹரி குருவியோட வீட்ல டிவி பாத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. ஹரி குருவி வீட்ல இருக்கல. பறவை அந்த டிவில வர பொம்மைய பார்த்து காக்கா கிட்ட, காக்கா, இந்த டிவிக்குள்ள பொம்மைங்க எப்படி வருது அப்படின்னு கேட்ட உடனே காக்கா, ஆ, அந்த டிவிக்குள்ள கொஞ்சம் பொம்மைங்க இருக்கு, அத உள்ள விட்டுருக்காங்க, அதுதான் ஆடுது. அதுக்கு தெரிஞ்சத சொல்லுச்சு. அப்போ பறவை, இங்க பாரு, உனக்கு தெரிஞ்சா தெரிஞ்சது சொல்லு, அதை விட்டுட்டு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் சொல்லாத. அப்படி சொன்ன உடனே காக்காவுக்கு கோவம் வந்து, என்னது நான் சொன்னது பொய்ன்னு சொல்றியா? வேணான்னா நான் சொன்னதை இப்பே காட்டுறேன் அப்படி சொல்லி காக்கா டிவிய கீழே போட்டுச்சு. அப்ப அதுக்குள்ள இருந்து புகை வந்துச்சு. அப்போ அத பார்த்த பறவை, பாத்தியா, இதுக்குள்ள எந்த பொம்மையும் இல்ல, நீ சொன்னது பொய். அந்த நேரம் பார்த்து அங்க வந்த குருவி உடஞ்சு போன டிவிய பார்த்து, என்ன காக்கா, டிவிய யார் இப்படி பண்ணது அப்படி கேட்ட உடனே காக்கா நடந்த விஷயத்த பத்தி சொல்லுச்சு. அப்போ ஹரி குருவி தலை மேல கை வச்சுக்கிட்டு அழுந்துகிட்டு, ஐயோ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டு காசை சேர்த்து டிவி வாங்குனேனே அப்படி குருவி அழுதுகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த பறவைங்க மெதுவா அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சுங்க. ஒரு காட்டுல இருக்கிற குருவி, கழுகு, கிளி, கொக்கு, பறவை இப்படி எல்லா பறவைங்களும் சேர்ந்து ஒரு காக்காவை மரத்துல கட்டி போட்டிருந்தாங்க. எல்லாருமே காக்காவை கோவமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. காக்கா என்ன பண்றதுன்னு தெரியாம, ஏதாவது பேசுங்க, எதுவும் பேசாம என்ன அப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறது பயமா இருக்கு. ஜோக் நல்லா இருக்குடி, எல்லாருமே சிரிங்க.
கொக்கு, நான் சொல்றது ஜோக் இல்ல, உண்மையாதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க யாருமே எதுவுமே பேசாம இப்படியே என்ன பாத்துக்கிட்டு இருந்தா எனக்கு பயம் ஆகாம என்ன ஆகும்? உனக்கு உண்மையிலேயே பயம் இருந்திருந்தா எங்க வார்த்தையை கேட்டு திருட்டுத்தனம் செய்யாம ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிருக்கலாம்ல. ஆனா எங்க பேச்ச கேட்காம இன்னும் நீ இப்படியே திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா உனக்கு உண்மையிலேயே பயம் இருக்கா? ஐயோ பறவை, நான் உண்மைதான் சொல்றேன். வேணானா என்ன கட்டு அவுத்து விட்டு பாருங்க. உங்களை பார்த்து பயந்துகிட்டு எவ்வளவு தூரம் பறந்து போறேன்னு. உன்னோட புத்திசாலி பேச்ச கேட்டு உன்னை விட்டுருவோன்னு பாத்தியா? இன்னைக்கு உன்னோட சாவு எங்க கையில தான். உன்னோட காலை வெட்டி ஒவ்வொரு நாளும் நாங்க ஒவ்வொருத்தரும் உனக்கு சாப்பாடு போடலான்னு இருக்கோம் காக்கா. நீ என்ன சொல்ற? ஐயையோ, அந்த மாதிரி வேலை மட்டும் செய்யாதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். இது ஒரு தடவை என்ன மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் காட்டுல திருட்டுத்தனமே செய்ய மாட்டேன். காட்டுல திருட்டுத்தனம் செய்ய மாட்டேன் அப்படின்னா காட்டு பக்கத்துல இருக்கிற ஊருக்குள்ள போய் திருட்டுத்தனம் செய்றியா அப்படின்னு குருவி சொன்ன உடனே காக்கா தனக்குள்ள தானே, ஓஹோ, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வேற இருக்கா? இவங்க கிட்ட எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி இங்கிருந்து தப்பிச்சு போய் அந்த ஊருக்குள்ள திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டே பொழைச்சிக்கலாம். அப்போ இவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. இவங்களால என்ன எதுவுமே செய்யவும் முடியாது. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது காக்காவை பார்த்த குருவி, ஏய் காக்கா, நான் இவ்ளோ பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேசாம மௌனமா இருந்தா என்ன கதை? சேச்சே, நான் இந்த காட்டுக்குள்ள திருட்டுத்தனம் செஞ்சு மாட்டிக்கிட்டேன். அதனால நீங்க என்ன மன்னிச்சு விட்டுருவீங்க. ஆனா அதே ஊருக்குள்ள பண்ணா அந்த ஜனங்க என்ன மன்னிச்சு விடுவாங்களா? நீங்க ஏதோ பிளான் போட்டு என்ன புடிச்சிட்டீங்க. ஆனா அவங்க என் கைய காலை வெட்டி தூக்கி போட்டுருவாங்க. ஐயோ, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழணும். உன் காலை வெட்டின உடனே நீ செத்து போக மாட்டே காக்கா, நீ உயிரோட தான் இருப்ப. நாங்க எல்லாருமே சேர்ந்து உன்னை காப்பாத்துறோம். எது என்னவா இருந்தாலும் என் கால் எடுக்கணும்னு எல்லாருமே ஒரு நோக்கத்தோட தான் இருக்கிறீங்கல்ல. நீ செய்யற திருட்டுத்தனம் எங்களுக்கு உன் மேல இவ்ளோ கோவத்தை கிளப்பி விட்டுருக்கு. குருவி, கிளி, கொக்கு, கழுகு, புறா எல்லாரும் கால்ல விழுந்து கேக்குற மாதிரி கெஞ்சி கேக்குறேன், என்ன மன்னிச்சு இந்த தடவை விட்டுருங்க. இதுக்கப்புறம் நான் திருட்டுத்தனம் செஞ்சேன்னு என் மேல சந்தேகமோ புகாரோ வந்துச்சுன்னா நீங்க என்ன வெட்டி போட்டுருங்க. நான் எவ்வளோ கெஞ்சி கேட்டாலும் என்ன விடாதீங்க, சரியா? நான் கூட உங்கள ஒருத்தி தானே, இவ்வளோ கெஞ்சி கேக்குறேன், இந்த ஒரு தடவை என்ன விட்டுருங்க. இப்படி காக்கா சொல்ற வார்த்தைய எல்லா பறவைங்களும் கேட்டாங்க. எல்லா பறவைங்களும் அந்த இடத்த விட்டு இன்னொரு மரத்துக்கிட்ட வந்து காக்காவை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. என்ன சொல்ற குருவி? என்ன சொல்றதுன்னே தெரியல கொக்கு.
காக்கா சொன்ன மாதிரி நம்மள அது கூட ஒண்ணு, அதுவ இந்த தடவை மன்னிச்சு விட்டுறலான்னு தான் நான் யோசிக்கிறேன். அது இல்ல பறவை, இதுக்கு முன்னாடி கூட காக்கா இந்த மாதிரி தான் சொல்லி ஒரு தடவை தப்பிச்சிருக்கு. ஆனா அது சொன்ன மாதிரி செய்யுதா இல்லதானே? மறுபடியும் போய் தப்பு தானே செய்யுது. காக்கா திருட்டுத்தனம் செய்யறது விட்டுருச்சுன்னு நினைச்சு நம்ம எல்லாருமே அமைதியா இருந்துட்டோம். ஆனா மறுபடியும் திருட்டுத்தனம் நடந்துகிட்டே இருந்துச்சு. யாருன்னு பார்த்தா காக்கா வந்து வசமா மாட்டிக்கிச்சு. இங்க பாருங்க, இதெல்லாம் வேண்டாம். அந்த காக்காவை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நான் அந்த காக்காவை நல்லா மசாலா போட்டு ரோஸ்ட் பண்ணி ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடுறேன். வேண்டாம் கழுகு, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நம்மளுக்குள்ள யாரையுமே நீ கொன்னு சாப்பிடக்கூடாதுன்னு இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறோம் தானே? அதுபடி நான் ஒத்துக்கிட்டு சும்மா தானே இருக்கிறேன் குருவி. ஆனா காக்கா அப்படி சும்மா இருக்கா? எனக்கு சொன்ன மாதிரி தான் காக்காவுக்கும் சொன்னீங்க. ஆனா காக்கா மறுபடியும் மறுபடியும் திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டே இருக்கு. எனக்கு ஒரு நியாயம், காக்காக்கு ஒரு நியாயமா? இங்க பாருங்க, என் பேச்சுக்கு நீங்க எல்லாம் மரியாதை கொடுக்கறதா இருந்தா நான் சொல்றத கேளுங்க. உன் வார்த்தைக்கு நாங்க எல்லாருமே கட்டுப்படுறோம் குருவி. ஆனா காக்கா விஷயத்துல மட்டும் நாங்க சொல்றத நீ கொஞ்சம் கேளு. ஆமாம் குருவி. அப்படி சொன்ன உடனே கிளி குருவிய பார்த்துச்சு. ஆனா குருவி எதுவுமே சொல்லல. அப்போ கிளி என் பேச்சுக்கு கட்டுப்படலன்னு தானே? அப்படியெல்லாம் ஒண்ணில்ல கிளி, எனக்கு நீன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரியும் கிளி, இருந்தாலும் உன் வாயால நான் இந்த வார்த்தையை கேட்கணும்ல, அதுக்கு தான் கேட்டேன். அப்போ சரி குருவி, அந்த திருட்டு காக்கா விஷயத்துல நீ எந்த முடிவு எடுத்தாலும் நாங்க எல்லாருமே உன் வார்த்தைக்கு கட்டுப்படுறோம். ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க, எல்லாருமே அந்த திருட்டு காக்கா கிட்ட போலாம். இப்படி குருவி அங்கிருந்து பறந்து போச்சு. இப்படி அந்த இடத்துல இருந்து எல்லா பறவைங்களும் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்தாங்க. ஆனா மரத்துல கட்டி போட்டிருக்கிற காக்கா தனக்குள்ளத்தானே எல்லா பறவைங்களும் சேர்ந்து என் காலை எடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க போல. அதுக்குதான் இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. என் காலை எப்படி வெட்டி எடுக்கிறதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க போல. அந்த கழுகு மட்டும் என்னை எப்ப சாப்பிடலான்னு காத்துக்கிட்டு இருக்கு. எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போனா போதும். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லா பறவைங்களும் அந்த காக்கா இருக்கிற இடத்துக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்த காக்கா ரொம்ப பாவமா மூஞ்ச வச்சுக்கிச்சு. இங்க பாரு, நாங்க எல்லாருமே பேசிக்கிட்டு உன்னை விட்டுடலான்னு முடிவெடுத்திருக்கோம். அப்படி சொன்ன உடனே காக்கா சந்தோஷப்பட்டுக்கிட்டு தனக்குள்ள தானே, என்ன விடாம என்ன பண்ணுவீங்க? என்னோட ஆக்டிங் அப்படி இருக்கு. மறுபடியும் இங்கிருந்து தப்பிச்சு போய் திருட்டுத்தனம் பண்ணுவேன், ஆனா உங்க கையில சிக்க மாட்டேன். அப்படி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. என்ன காக்கா உனக்குள்ள நீயே பேசிக்கிட்டு இருக்க? நம்ம விட்டதுக்கு அப்புறம் எப்படி போய் மறுபடியும் திருட்டுத்தனம் பண்ணலான்னு யோசிக்குது போல.
அவ்வளவுதானே அப்படின்னு காக்கா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட குருவிக்கு கோவம் வந்து காக்காவை திட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஏதோ தெரியாம வாய் தவறி வந்துருச்சு குருவி. இன்னையிலிருந்து நீ திருட்டுத்தனம் பண்ணாம ஒரு வியாபாரத்தை ஆரம்பி. நீ முட்டை ஆம்லேட் போடுற வியாபாரத்தை ஆரம்பிச்சிடு. ஒரு பிளேட் முட்டைக்கு முப்பது ரூபா காசு வாங்கு. அப்ப உனக்கு திருட்டுத்தனம் செய்யணும்னு எண்ணம் வராது. நீ மசாலா ஆம்லேட் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இரு. சரி குருவி அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்படி காக்கா ரெண்டு நாள் காட்டுல விறகொடிச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த பறவைங்க காக்கா மாறி போச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா ரெண்டு நாளுக்கு அப்புறம் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதுல மசாலா ஆம்லேட் வியாபாரம் பண்ணணும்னு குருவி எனக்கு சொல்லிச்சு. செய்யறேன் செய்யறேன், நான் மசாலா ஆம்லேட் வியாபாரமே செய்யறேன். ஆனா குருவி சொன்ன மாதிரி நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு மசாலா வியாபாரத்தை ஆரம்பிக்க மாட்டேன். நான் முதல்ல செஞ்சுக்கிட்டு இருக்கிற திருட்டுத்தனத்தையே செஞ்சு காசை சம்பாதிச்சு வியாபாரம் ஆரம்பிக்கிறேன். இப்படி காக்கா காட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல இருக்கிற அந்த ஊருக்குள்ள போய் கோழி வைக்கிற முட்டைய கொண்டு வந்து அந்த முட்டைய வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல சேர்த்து வச்சு முட்டை நிறைய ஆனதுக்கு அப்புறம் வியாபாரம் செய்யலான்னு யோசிச்சுச்சு. முட்டை கிடைச்சு போச்சு, இப்போ ஒரு தள்ளு வண்டி தான் வேணும் எனக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு யாரோ வீட்டு முன்னாடி வச்சிருக்கிற அந்த வண்டிகிட்ட போய் அந்த வண்டிய தன்னோட வாயிலேயே இழுத்துக்கிட்டு வந்து அதோட வீட்டு முன்னாடி வச்சுக்கிச்சு. மறுபது நாள் ஒரு சின்ன கேஸ் ஸ்டவ்வை கூட திருடிக்கிட்டு வந்துச்சு. இப்படியே ஒரு வாரம் போச்சு. முட்டையெல்லாம் திருடி சேர்த்து வச்சிருக்கேன், கேஸ் ஸ்டவ்வை கூட திருடி வச்சிருக்கேன், தள்ளு வண்டிய கூட திருடிட்டு கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் எல்லா பறவைங்களும் என்ன நம்புற மாதிரி அவங்கவுங்க வீட்டுக்கு போய் நான் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லணும். என்ன குருவி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இங்க வந்திருக்க? குருவி, நீ சொன்ன மாதிரியே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டி, அடுப்பு, முட்டை எல்லாத்தையுமே சேர்த்து வச்சிருக்கேன். இப்போ வியாபாரத்தை தான் ஆரம்பிக்கணும். இப்படி ஆம்லேட் வித்து அதுல வர பணத்துல நல்லபடியா வாழ்க்கை நடத்துறேன் அப்படின்னு சொன்ன உடனே குருவி சந்தோஷப்பட்டுச்சு. அத பார்த்த காக்கா தனக்குள்ள தானே, நான் திருட்டுத்தனம் செஞ்சுதான் வியாபாரம் ஆரம்பிக்கிறேன்னு இதுக்கு தெரியணும்னா அந்த ஊருக்குள்ள இருந்து யாராவது வந்து என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாதான் தெரியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. காக்கா, என்ன யோசிக்கிற? போய் வியாபாரத்தை ஆரம்பி, நான் எல்லாருகிட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன். சரி குருவி அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து பறந்து போச்சு. குருவி தள்ளு வண்டிக்கிட்ட வந்துருச்சு. காக்கா போய் மிச்சம் இருக்கிற எல்லா பறவைகளையும் கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. யாருமே எங்கேயுமே போகாதீங்க, எல்லாருக்கும் மசாலா ஆம்லேட் போட்டு கொடுக்கறேன் அப்படி சொல்லி காக்கா டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் மசாலா ஆம்லேட்டை போட்டு கொடுத்துச்சு. எல்லா பறவைங்களும் ஃப்ரீயா மசாலா முட்டை ஆம்லேட் கிடைச்சிச்சுன்னு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அப்ப காக்கா, ஒரு மசாலா ஆம்லேட்டுக்கு முப்பது ரூபா. சாப்பிட்டவங்க எல்லாருமே முப்பது ரூபா கொடுக்கணும். இன்னைக்கு முதல் நாளுல எல்லாருமே வியாபாரம் பண்ணிட்டு தான் போனோம். அப்படி சொன்ன உடனே குருவி, கழுகு, கிளி, கொக்கு, பறவை எல்லாருமே காக்கா மூஞ்ச பார்த்தாங்க. காக்கா அவங்க மூஞ்ச பார்த்து சிரிச்சிச்சு.